வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டின் முக்கிய ஆன்மீக தலங்களின் பெருமைகளை மீட்டெடுத்து வருகிறோம். உஜ்ஜயினியில் எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும் மகா காளீஸ்வரர் ஆலயத்தை திறந்து வைத்து பிரதமர் மோடி பேச்சு. சட்டப்பேரவையில் கட்சி சார்ந்த முடிவுகள் குறித்து தங்கள் தரப்பிடம் ஆலோசிக்குமாறு ஓ பி எஸ், இ பி எஸ் தனித்தனியாக போட்டி கடிதம். அக்டோபர் பதினேழாம் தேதி பேரவைக் கூட்டத்தில் சபாநாயகர் அப்பாவு என்ன முடிவு எடுப்பார் என எகிரும் எதிர்பார்ப்பு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தமிழகம் முழுவதும் சமூக நல்லிணக்க மனித சங்கிலி பேரணி. Thirumavalavan, Ki Veeramani, K S Alagiri, Vaiko, K Balakrishnan, Mutharasan உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து பதினேழாம் தேதி சட்டப்பேரவை நோக்கி பேரணி. பதிமூன்று கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் அறிவிப்பு. நாட்டையே உலுக்கிய கேரள நரபலி குறித்து மனித உரிமை ஆணையம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு. குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை கிடைக்க செய்ய வேண்டுமென உயிரிழந்த தர்மபுரி பெண்ணின் உறவினர்கள் கோரிக்கை. இங்கிலாந்து மன்னர் சார்லஸ் முடிசூட்டு விழா அடுத்த ஆண்டு மே மாதம் நடைபெறும். பக்கிங்ஹாம் அரண்மனை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான கடைசி ஒருநாள் போட்டியில் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி. ஒருநாள் தொடரை இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் கைப்பற்றி அசத்தல். இனி விரிவான செய்திகள். ரேஷன் கடைகளில் மழையால் சேதமடைந்த பொருட்களை மக்களுக்கு வழங்கக்கூடாது என்று அனைத்து மண்டல அலுவலர்களுக்கு கூட்டுறவுத்துறை பதிவாளர் சண்முகசுந்தரம் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், மழையால் பாதிப்புக்குள்ளாகும் தாழ்வான பகுதிகளில் உள்ள ரேஷன் கடைகளையும் கிடங்குகளையும் மேடான பகுதிகளுக்கு மாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். அத்தியாவசிய பொருட்கள் சேதமடைந்து நுகர்வுக்கு ஏற்றதாக இல்லையெனில் அவற்றை உடனடியாக அகற்றிவிட்டு அதற்கு மாற்றாக நல்ல பொருட்களை ரேஷன் கடைகளுக்கு அனுப்ப வேண்டும் என்றும் கூறியுள்ளார். மழையால் நனைந்த அரிசி, சர்க்கரை மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்கள் விநியோகிக்கப்பட்டதாக புகார்கள் வந்தால் சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். பரந்தூரில் விமான நிலையம் அமைக்கும் முடிவினை கைவிட வலியுறுத்தி பதிமூன்று கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் தமிழக சட்டப்பேரவையை நோக்கி நடைபயணம் மேற்கொள்ள முடிவு செய்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் சுற்றுவட்டாரப் பகுதிகளில் உள்ள வளத்தூர், தண்டலம், நெல்வாய், மேல்பிடவூர் உள்ளிட்ட பதிமூன்று கிராமங்களை உள்ளடக்கி இரண்டாவது பெரிய பசுமை வழி விமான நிலையம் அமையவுள்ளது. இத்திட்டத்தால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என கூறி அக்கிராம மக்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் பதிமூன்று கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் விமான நிலையம் அமைக்கும் முடிவை கைவிட வலியுறுத்தி வரும் பதினேழாம் தேதி தமிழக சட்டசபையை நோக்கி நடைபயணம் மேற்கொள்ள முடிவு செய்துள்ளனர்.
தமிழக சட்டப்பேரவை வரும் பதினேழாம் தேதி கூட உள்ள நிலையில் சபாநாயகர் அப்பாவுக்கு இ பி எஸ் ஓ பி எஸ் எழுதிய கடிதங்கள் மீது என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என எதிர்பார்ப்பு மேலோங்கியுள்ளது. அதிமுகவில் ஒற்றை தலைமை பிரச்சினையால் ஓ பி எஸ் இ பி எஸ் இடையே பனிப்போர் நடைபெற்று வருகிறது. இதனிடையே தமிழக சட்டப்பேரவை பதினேழாம் தேதி கூட உள்ளது. இந்நிலையில் சபாநாயகர் அப்பாவுவிடம் ஓ பி எஸ் இ பி எஸ் இரண்டு முறை கடிதங்களை வழங்கியுள்ளனர். ஓ பி எஸ் கொடுத்த கடிதத்தில் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் என்பதால் சட்டப்பேரவை நிகழ்வுகளில் கட்சி சார்ந்த எந்த முடிவு எடுப்பதாக இருந்தாலும் தம்மிடம் ஆலோசிக்க வேண்டுமென கோரியிருந்தார். எடப்பாடி பழனிசாமி எழுதிய கடிதத்தில் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் என்ற அடிப்படையில் ஆர் பி உதயகுமாரை அலுவல் ஆய்வுக்குழுவில் அனுமதிக்க வேண்டுமென தெரிவித்துள்ளார். இருதரப்பும் மாறி மாறி கடிதம் எழுதியுள்ள நிலையில் சபாநாயகர் என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. முன்னாள் அதிமுக அமைச்சர் சி வி சண்முகத்தை அவதூறாக பேசி வீடியோ வெளியிட்ட திமுக பிரமுகர் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சி வி சண்முகம் குறித்து விழுப்புரம் மாவட்டம் சங்கராபுரத்தைச் சேர்ந்த சக்திவேல் என்பவர் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் சி வி சண்முகம் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பற்றி ஒரு கருத்து தெரிவித்ததாகவும் அந்த கருத்துக்கு எதிர்கருத்தாக சக்திவேல் மிக அவதூறாக ஆபாசமான வார்த்தைகளை கொலை மிரட்டல் விடுவது போன்று பேசி வீடியோ வெளியிட்டிருக்கிறார்.
சி வி சண்முகத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து தொண்டர்கள் சார்பாக கேட்டுக்கொள்வது என்னென்றால், நீ எல்லாம் ஒரு ஆளே எங்களுக்கு கிடையாது. எங்கள் தளபதி கட்டளையிட்டால் நீ உயிரோடு இருக்க முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். என் மீது வழக்கு போட்டாலும் பரவாயில்லை. என் தலைவன் கொரோனாவிலே வந்து கொரோனா காலகட்டத்தில் மருத்துவமனையிலே வந்து அந்த உடையை போட்டுக்கொண்டு கொரோனா பேஷண்ட்டை பார்த்தவர் என்னுடைய கழகத் தலைவர், எங்கள் கடவுள் கலைஞர் புதல்வர், எங்கள் தலைவர்.
இந்த விவகாரம் தொடர்பாக அதிமுக வடசென்னை வடக்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவர் பாலமுருகன் காவல்துறை தலைமை இயக்குநர் அலுவலகத்திலும் சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் சக்திவேல் மீது நடவடிக்கை எடுக்குமாறு புகார் அளித்துள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒருங்கிணைந்த சமூக நல்லிணக்க மனித சங்கிலி சென்னை மற்றும் தமிழகம் முழுவதும் ஐநூறு இடங்களில் நடைபெற்றன. சென்னையில் அண்ணா சாலை அருகே உள்ள பெரியார் சிலை தொடங்கி ஆயிரம் விளக்கு மசூதி வரை ஆயிரக்கணக்கானோர் சாலையின் ஓரம் கைகோர்த்து நின்றனர். இதில் விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பங்கேற்றனர். சுமார் பதினேழு அரசியல் கட்சிகளும் நாற்பதற்கும் மேற்பட்ட இயக்கங்களும் இந்த மனித சங்கிலி இயக்கத்திற்கு ஆதரவு தெரிவித்து பங்கேற்றனர்.
சங் பரிவார் அமைப்புக்கு இடமில்லை, இடமில்லை. விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். தமிழ் மண்ணிலிருந்து விரட்டி அடிப்போம்.
மகாத்மா காந்தியை கொன்ற கோட்சே கும்பலுக்கு இங்கே இடமில்லை. காமராஜரை கொலை செய்ய முயன்ற கொலைகார கூட்டத்திற்கு இங்கே இடமில்லை. சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தி நாசத்தை விளைவிக்க நினைக்கின்ற சக்திகளுக்கு தமிழ்நாட்டிலே இடமில்லை என்பதை தலைநகர் சென்னையிலே இன்றைக்கு நாம் நடத்தியிருக்கக்கூடிய இந்த மனித சங்கிலி போராட்டம் நிரூபித்து காட்டியிருக்கின்றது.
சங் பரிவார் கும்பலின் சதி அரசியலை முறியடிப்பதற்கான ஒரு ஒத்திகை இது. இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு ஏறத்தாழ எண்பது அமைப்புகள் ஆர் எஸ் எஸ் அணிவகுப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற வகையில் இந்த மனித சங்கிலி அறப்போராட்டத்தில் தமிழகம் தழுவிய அளவில் பங்கேற்றிருக்கிறார்கள்.
இந்திய ஒன்றியத்தில் இந்தி எனும் ஒற்றை மொழியின் ஆதிக்கத்தை நிலைநிறுத்த முற்பட்டால் தமிழகத்தில் மீண்டும் ஒரு மொழிப்போர் வெடிக்கும் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் Seeman எச்சரித்துள்ளார். அவர் விடுத்துள்ள அறிக்கையில், மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தலைமையிலான நாடாளுமன்ற குழு குடியரசுத் தலைவரிடம் அளித்துள்ள அறிக்கையில் இந்தியை திணிக்கும் வகையிலான பரிந்துரைகள் இடம்பெற்றிருப்பது பெரும் அதிர்ச்சியளிப்பதாக கூறியுள்ளார். இந்தியாவில் உள்ள மாநிலங்களையும் யூனியன் பிரதேசங்களையும் வகைப்படுத்தி தேசிய இனங்கள் மீது இந்த மொழியின் ஆதிக்கத்தை நிலைநிறுத்தும் வகையில் பரிந்துரைகளை அளித்திருப்பது கடும் கண்டனத்துக்குரியது என்றும் கூறியுள்ளார். இந்தி மொழியை திணிக்கும் முயற்சியை ஏற்க முடியாது என்று பிரதமர் நரேந்திர மோடிக்கு கேரள முதல்வர் பினராயி விஜயன் கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் இந்தியாவின் சாராம்சமானது கலாச்சார மற்றும் மொழியியல் பன்முகத்தன்மையை அங்கீகரிக்கும் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற கருத்தாக்கத்தால் வரையறுக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். ஒரு மொழியை மற்றவர்களுக்கு மேலாக உயர்த்துவது ஒருமைப்பாட்டை அழித்துவிடும் என்றும் அக்கடிதத்தில் பினராயி விஜயன் குறிப்பிட்டுள்ளார். இந்தியில் வேலைவாய்ப்பு தேர்வுகளை நடத்துவதால் நாட்டில் உள்ள பெரும்பாலான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு மறுக்கப்படும் என்று கூறியுள்ள அவர், இந்தி திணிப்பு என்பது கூட்டுறவு கூட்டாட்சி கொள்கைக்கு எதிரானது என்று பினராயி விஜயன் கூறியுள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் உஜ்ஜயினியில் புனரமைக்கப்பட்ட மகா காளேஸ்வரர் ஆலய வளாகத்தை பிரதமர் மோடி நாட்டுக்கு அர்ப்பணித்தார். அந்த கோவிலில் எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபாய் செலவில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. முதற்கட்டமாக முன்னூற்று ஐம்பத்தோரு கோடி ரூபாய் செலவில் சீரமைக்கப்பட்ட கோவில் வளாகத்தை பிரதமர் மோடி நாட்டிற்கு அர்ப்பணித்தார். இரண்டு பெரிய நுழைவு வாயில்கள், மார்பிளில் செதுக்கப்பட்ட நூற்றி எட்டு கம்பீரமான தூண்கள், நீர் ஊற்றுகள் மற்றும் சிவபுராணத்தின் கதைகளை சித்தரிக்கும் சிலைகள் போன்றவை மிக அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. முன்னதாக கோவிலுக்கு சென்ற பிரதமர் மோடி அங்கு மகா காளேஸ்வரருக்கு பூஜைகள் செய்து மனமுருகி வழிபட்டார்.
चरणे भूलोके भरतवर्षे भरतखण्डे जम्बूद्वीपे अवन्तिकायां क्षेत्रे महाकालमने।
காங்கிரஸ் தலைவர் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு ஆதரவாக கட்சி நிர்வாகிகள் பிரச்சாரம் செய்தால் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என தேர்தல் அலுவலர் உத்தரவிட்டுள்ளதால் சசி தரூர் பிரச்சாரத்திற்கு யாரும் செல்லவில்லை என காங்கிரஸ் எம்பி திருநாவுக்கரசர் விளக்கம் அளித்துள்ளார்.
இது மாதிரி வாக்கு கேட்டு மாநில வாரியாக அந்த நிற்கிற வேட்பாளர்கள் போகிற போது அங்கே இருக்கிற அங்கே தொண்டர்களோ நிர்வாகிகளோ யாரை வரவேற்கணும், யாருக்கு ஆதரவு கொடுங்கிறது அவங்களுடைய சௌரியத்தை பொறுத்தது. ஏன் இன்னார் இன்னாரை கூப்பிட போனார், ஏன் இன்னார் பார்க்க போகலன்னு கேள்வி கேட்க முடியாது. ரெண்டு பேரில் யாருக்கு யாரை பிடிக்குதோ, யாருக்கு ஓட்டு போட, தேர்தல் தானே, அதில் யாருக்கு யார் ஓட்டு போட போகிறாங்களோ, யாருக்கு யாரை விரும்புதோ அங்கே போகிறாங்க. ஆனால் கட்சியில் பொறுப்பில் இருக்கவங்க, அது எலெக்ஷன் ஆஃபீஸர் வந்து ஆல் இண்டியா ஆஃபீஸர் டைரக்ஷன் கொடுத்துருக்காரு. ஓப்பனாக போய் யாராவது ஓட்டு கேட்குறதா இருந்தால், அது கட்சியில் இருந்து பொறுப்பில் இருந்தால் அந்த பொறுப்பில் இருந்து அவங்க ராஜினாமா பண்ணிட்டு தான் ஆதரவாக ஓட்டு கேட்கணும். இல்லைன்னா அது கட்சி கேட்குற மாதிரி ஆகிடும்.
நாட்டையே உலுக்கிய கேரள நரபலி சம்பவம் குறித்து மனித உரிமைகள் ஆணையம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்துள்ளது. கொச்சியில் லாட்டரி தொழில் செய்து வந்த தருமபுரியைச் சேர்ந்த பத்மா, காலடியைச் சேர்ந்த ரொசாலி ஆகிய இருவரையும் முகமது ஷாபி என்ற இடைத்தரகர் வேலை வாங்கித் தருவதாக பத்தனம்திட்டாவிற்கு அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு மசாஜ் சென்டர் நடத்தி வரும் லைலா பகவந்த் சிங் தம்பதியினர் விரைவில் பணக்காரர்கள் ஆகும் நோக்கத்தில் இருவரையும் நரபலி கொடுத்துள்ளனர். இந்த சம்பவத்தை கேரள காவல்துறை கண்டுபிடித்து நரபலி கொடுத்த தம்பதி மற்றும் இடைத்தரகர் ஆகிய மூவரையும் கைது செய்தது. இந்த சம்பவம் ஒட்டுமொத்த கேரள சமுதாயத்தையே அதிர்ச்சியடைய செய்து அவமானப்படுத்தியுள்ளதாக மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் நீதிபதி அன்டோனி டொமினிக் தெரிவித்தார். இந்த வழக்கு அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி எர்ணாகுளம் ரெஸ்ட் ஹவுஸில் விசாரிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இதனிடையே கேரளாவில் பத்மா நரபலி கொடுக்கப்பட்ட சம்பவம் தெரியவந்ததை அடுத்து அவருடைய சொந்த ஊரான தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள எர்ரப்பட்டி கிராமம் சோகத்தில் மூழ்கியுள்ளது. அவரது உடலை வாங்க உறவினர்கள் கேரளா சென்ற நிலையில் உடலை அடையாளம் காண்பதில் சிரமம் இருப்பதாக கூறியுள்ளனர்.
அந்த பாடி தோன்ற இடத்துல இருக்காங்க. அந்த பாடி தோன்ற இடத்துல இருக்கும்போது ரெண்டாவது பாடி கிடக்கும் போது அந்த பாடி வந்து பத்மாவது இல்லை அப்படின்னு தகவல் சொல்கிறாங்க. இந்த பாடியும் இல்லைன்னா அப்போ எந்த பத்மான்றவங்க எங்கே போனாங்க எதுன்னு என்ன எந்த ஒரு தகவலும் இல்லை. முழுமையான நினைவில் பாடி இல்லை. எல்லாம் கை கா வெட்டினதாகவும் கால் வெட்டினதாகவும் துண்டு துண்டாக இருக்குதுன்னு தகவல் சொல்கிறாங்க.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. திண்டுக்கல், தென்காசி, கள்ளக்குறிச்சி, தேனி மாவட்டங்களின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்தது. இதனிடையே கேரளா கடல் பகுதியில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் பதினாறு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விருதுநகர், மதுரை, கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், திருச்சி மாவட்டங்களிலும் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும் தெரிவித்துள்ளது.
இங்கிலாந்து மன்னர் சார்லஸ் முடிசூட்டு விழா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் நடைபெறும் என்று பக்கிங்ஹாம் அரண்மனை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. நீண்ட காலம் ராணியாக இருந்த ராணி இரண்டாம் எலிசபெத் கடந்த மாதம் எட்டாம் தேதி தனது தொன்னூற்றாறு வயதில் மரணமடைந்தார். அதனைத் தொடர்ந்து இரண்டு நாட்களுக்கு பின் அவரது மகன் சார்லஸ் இங்கிலாந்தின் புதிய மன்னராக ஆனார். அவர் மூன்றாம் சார்லஸ் என்று அழைக்கப்படுகிறார். கடந்த மாதம் சார்லஸ் மன்னர் அரியணை ஏறினார். இந்த சூழலில் வெஸ்ட்மினிஸ்டர் அபேயில் எங்கள் மாட்சிமை மன்னரின் முடிசூட்டு விழா நடைபெறுகிறது என்று அரச குடும்பம் வெளியிட்ட டுவிட்டர் பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெனிசுலாவில் பெய்த கனமழை மற்றும் நிலச்சரிவில் சிக்கி ஐம்பத்தி ஆறு பேர் மாயமாகினர். தென் அமெரிக்கா நாடுகளில் ஒன்றான வெனிசுலாவின் பல்வேறு மாகாணங்களில் கனமழை பெய்து வருகிறது. லாஸ் தெஜேரியாஸ் மாகாணத்தை ஜூலியா புயல் தாக்கியது. இதனால் பல பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்தாறாக அதிகரித்துள்ளதாகவும் இதில் மாயமான ஐம்பத்தாறு பேரின் கதி என்ன என்பது இன்னும் தெரியவில்லை என்பதால் பலி எண்ணிக்கை மேலும் உயரும் எனவும் அஞ்சப்படுகிறது. தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான கடைசி ஒருநாள் போட்டியில் ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்ற இந்தியா ஒருநாள் தொடரை இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் கைப்பற்றியது. டெல்லியில் நடைபெற்ற மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணியின் கேப்டன் தவான் ஃபீல்டிங்கை தேர்வு செய்தார். இருபத்தி எட்டாவது ஓவரில் தொன்னூற்று ஒன்பது ரன்களுக்கு தென்னாப்பிரிக்கா ஆல் அவுட் ஆனது. பின்னர் நூறு ரன்கள் என்ற எளிய இலக்கை நோக்கி ஆடிய இந்தியா மூன்று விக்கெட்டை மட்டும் இழந்து இருபதாவது ஓவரில் இலக்கை எட்டியது. அதிகபட்சமாக தொடக்க வீரர் சுப்மன் கில் நாற்பத்து ஒன்பது ரன்கள் அடித்தார். ஒரு தரப்பாக இந்த போட்டி அமைந்த நிலையில் ஒருநாள் தொடரை இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்தியா வென்றது. பதினேழு வயதிற்குட்பட்டோருக்கான ஜூனியர் மகளிர் கால்பந்து உலகக்கோப்பை தொடரின் முதல் போட்டியில் அமெரிக்காவிடம் இந்தியா தோல்வியடைந்தது. புவனேஸ்வரில் நடைபெற்ற இந்த போட்டியில் ஆரம்பம் முதலே ஆதிக்கம் செய்த அமெரிக்க வீராங்கனைகள் கோல் மழை பொழிந்தனர். முதல் பாதியில் ஐந்து கோல் அடித்த அமெரிக்க வீராங்கனைகள் இரண்டாவது பாதியில் மேலும் மூன்று கோல் அடித்தனர். பதிலுக்கு இந்திய வீராங்கனைகள் ஒரு கோல் கூட அடிக்காத நிலையில் எட்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் அமெரிக்கா அபார வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் முக்கிய ஆன்மீக தலங்களின் பெருமைகளை மீட்டெடுத்து வருகிறோம். உஜ்ஜயினியில் எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும் மகா காளீஸ்வரர் ஆலயத்தை திறந்து வைத்து பிரதமர் மோடி பேச்சு. சட்டப்பேரவையில் கட்சி சார்ந்த முடிவுகள் குறித்து தங்கள் தரப்பிடம் ஆலோசிக்குமாறு ஓ பி எஸ், இ பி எஸ் தனித்தனியாக போட்டி கடிதம். அக்டோபர் பதினேழாம் தேதி பேரவைக் கூட்டத்தில் சபாநாயகர் அப்பாவு என்ன முடிவு எடுப்பார் என எகிரும் எதிர்பார்ப்பு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தமிழகம் முழுவதும் சமூக நல்லிணக்க மனித சங்கிலி பேரணி. Thirumavalavan, Ki Veeramani, K S Alagiri, Vaiko, K Balakrishnan, Mutharasan உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு.
காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து பதினேழாம் தேதி சட்டப்பேரவை நோக்கி பேரணி. பதிமூன்று கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் அறிவிப்பு. நாட்டையே உலுக்கிய கேரள நரபலி குறித்து மனித உரிமை ஆணையம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு. குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை கிடைக்க செய்ய வேண்டுமென உயிரிழந்த தர்மபுரி பெண்ணின் உறவினர்கள் கோரிக்கை. இங்கிலாந்து மன்னர் சார்லஸ் முடிசூட்டு விழா அடுத்த ஆண்டு மே மாதம் நடைபெறும். பக்கிங்ஹாம் அரண்மனை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான கடைசி ஒருநாள் போட்டியில் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி. ஒருநாள் தொடரை இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் கைப்பற்றி அசத்தல். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன.